ஆடி பொத்து போல ஆடி போச்சு மச்சானு கேட்காது. எதுக்கு அதெல்லாம் நீ எடுக்கூடாது, பயப்படாது. நம்ம எதுக்கு இருக்கு அப்புறம் அமைச்சர்கிட்ட வாங்கிக்காம இன்னும் பயப்படுறதில்ல. தஞ்சாவூர் மாவட்டத்தை திறந்து வந்தாங்க. எது வந்தாலும் நீ பயப்படுறது இல்லை. போட்டுக்கிறியா கேஜ வேணா போட்டுக்க. இந்த 14ஆம் தேதி இப்போ ஆஜராக போறேன். 14 ஆஜராகி தூக்கி விட்டுட்டு ஒரு 2 கேஜை முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பேன். இருந்து வக்கீல போட்டு வச்சிருக்கேன், கார்த்தியான ஒரு வக்கீல. 2 கேஜை முடி, அப்புறம் நான் உள்ள என்ட்ராயிரேன். இப்போ இங்கே கோர்ட்டு திறந்துட்டாங்களா பேராவூரணியில? அந்த எங்களை கோர்ட்டு
கையில் வச்சுக்கிறேன். பெரிய மாட்டிற்கான முதல் பரிசு 40,000 வழங்கி சிறப்பிக்கிற திரு பேராவூரணி கவுன்சிலர் திரு பி பாரம் திரு சிவ சதீஷ்குமார் அவர்களும், பைங்கால் ஒப்பந்தக்காரர் வி பி ஞான பண்டிதர் அவர்களும், ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் குரூப்ஸ் பொன்காடு இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவங்க எல்லாரும் விழா மேடைக்கு வாங்க. அதனை பெருமையோடு பெறுகிற வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brothers Ponkadu VAP Vignesh Ramesh மேல வாங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை தரும் கொரட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மன்றத்தின் சார்பாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பெரிய மாட்டிற்கான சுழற் கோப்பையினை திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள் பொன்காடு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இப்படி தூக்கி அப்படி யூடியூப் சேனல் எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. அவ்வளவுதான்.
கொண்டாப்பா வாங்க மச்சான்,
அடுத்த இரண்டாவது பரிசு 30,000 பொன்காடு ஜமால் மளிகை அவர்களும் AL பிளாஸ் ஒர்க் ஷாப் அவர்களும் திரு மகிழ்ச்சி கே ராமசாமி நினைவாக குடும்பத்தார்கள் எல்லாரும் மேல வாங்க.
வாங்க மச்சான். 40,000 காசு கொடுக்குறேன், போயிட்டு
அதனை பெருமையோடு பெறுவது மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதர்ஸ் திருப்புணவாசல் சுப்பையா கோணா நினைவாக சரவணா டிரேடர்ஸ். அப்படி பிடிங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் அவங்க போய் கட் பண்ணிக்குவாங்க. இங்க பாருங்கய்யா, வெற்றி கோப்பையினை தெய்வ திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள்.
வேம்பு மாப்பிள்ள இருக்காங்களா? போயிட்டாரா?
தம்பி இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாரு.
இல்ல இல்ல இல்ல,
ரைட், அவ்வளவுதான்யா. கொடி பரிசு குத்துவிளக்கு ஒன்றினை திரு ஜி அருண் பொன்காடு ஸ்ரீ நீலகண்ட பிள்ளையார் வாடகை பாத்திரக்கடை அவர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வாடகை பாத்திரம்.
பொறுமையா வாங்கு. அனகொண்டா கோப்பையில அம்சமா வாங்கிட்டு போ.
அடுத்த மூன்றாவது பரிசு 20,000 அரசு ஒப்பந்தக்காரர் பொன்காடு திரு கோவண்ணா செந்தில்குமார் அவர்கள் வாங்க. பிராமணவயல் சிவானி வெண்ணாமொழி பம்பளி தொண்டைமானேந்தல் கருப்பையம்பலம். யார் பரிசு வாங்குறா?
ஐயா டேய், படியே விடுங்கடா, ஏன்டா அப்படி பண்றியா? ஏடா மாமியா வீட்டுல உட்காந்த மாதிரி உட்காந்துட்டியா?
வெற்றி கோப்பையினை திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பை வாங்கிக்கங்கய்யா. அடுத்த நான்காவது பரிசு 10,001 பொன்காடு திரு பி பாஸ்கர் அவர்களும் பி ஜாஸ்கரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. இந்த அவருக்காக கோப்பையினை திரு வி வி இலக்குமணன் நினைவாக குடும்பத்தார்கள்.
தம்பி, நடுமாடு ரெண்டுலயுமே சதீஷ் தான். அவன் சதீஷ் தான். வாங்க வாங்க வாங்க. குன்றிய ஐயாவுடைய முதல்ல கூட்டிட்டு வராம ஏதாவது ஒரு நிகழ்ச்சி துவக்கி வைக்க கூட்டிட்டு வராம
இல்ல போ.
ஐயா தான் இருக்காங்களா?
நடுமாட்டு அப்பா ஒண்ணுல தான் சதீஷ், ஒண்ணுல டவுசர், ஒண்ணுல டவுசர். ஒரு செட்டை தனியா வச்சுக்கோங்க, குழப்பக்கூடாது. முதல் பரிசு 30 15,000 வைங்க.
அது என்னென்ன ஊருப்பா? கோப்பை தூக்கணுமே.
2, அடுத்து 3.
ஏப்பா பிரிக்கிறிய மொத்த மொத்தமா வைக்காம? ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அப்படியே அப்படியே கொடுங்கப்பா. ரெண்டு பேரும்
நடுமாடு முதல் சுற்று
ரெண்டாயிரம் ரூபாய் கூப்பிட்டுங்க.
ரெண்டு செட்டுலையும் முதல் மாடு வாங்க. முதல் சுற்றுல பரளி சேரிகாத்த ஐயனார் காய்கறி கடை கருணாமூர்த்தி வாங்க. ரெண்டாவது சுற்றுல திருப்பந்துருத்தி. ரெண்டு பேர் இருக்கீங்களா? பரளிக்கு யார் இருக்கா? வாங்கப்பா, இருங்க இருங்க வரேன், இருங்க வரேன். 15,000 இருக்கா? ஆளுக்கு ஒரு கவர் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு மாட்டுக்காரர் சேர்ந்து பிடிங்க. பாப்பா உள்ள. ஆமாம்மா, முதல்ல கோப்பையை கொடுக்குங்கப்பா. ஒன்னு திருப்பந்துருத்தி, இன்னொன்னு பரளி. ஓகேவா? ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கோங்க.
கவர் எடுத்துக்கோங்க, தட்டில் போடுங்க.
அப்படியே தட்டை பிடிச்சிங்கப்பா. நீங்க யார் நீங்க எடுக்கிறீங்களா இல்லை யாரா எடுக்க சொல்றீங்களா?
யார் வேணாலும் எடுங்க கோப்பை.
எடுக்கு.
அதையும் பிரிச்சு காட்டுங்க.
பரளி பரளி போவோம்.
பரளியா?
நல்லா பாடுறா, என்ன பாரா நீ தெரியலையா?
பரளிக்கு கோப்பை.
இருக்கு திருப்பந்துருத்தி. பரளிக்கு கோப்பை. சதீஷுக்கு நீங்க வாங்குறீங்களா? ரைட்டு. கொடி பரிசு அடுத்து தருவேன். குத்து விளக்கு கீழே நின்னுக்கங்க. வெற்றி கோப்பையினை தெய்வ திரு பி பன்னீர்செல்வம் நினைவாக குடும்பத்தார்கள். அடுத்த இரண்டாவது பரிசு 20,000 திரு உடப்புலிக்காடு பேராவூரணி திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி பிரவீன் ஆனந்த் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தட்டுங்க. நீங்க ஒரு கவர் வைங்க, நான் ஒரு கவர் வைக்கிறேன்.
கூடலூர் ஒண்ணு.
ஒன்னு கூடலூர் முனியையா வாங்க, இன்னொன்னு கடம்பங்குடி காமாட்சி அம்மன். கூடலூர் ஒண்ணு, கடம்பங்குடி ஒண்ணு. நல்லா தெளிவா பிரிச்சு எடுங்கப்பா, புரியல. அங்கே பாருங்க வீடியோ. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துங்க. ரெண்டு சீட்டையும் அடிங்க. ஒண்ணு கூடலூர் எடுத்துக்கோங்க, இன்னொன்னு கடம்பங்குடி. அண்ணன் எப்பதான் அப்படியே நின்னுங்க, நின்னுங்க. உண்டா வந்துருச்சு. யார் எடுக்கிறா? சரி எடுங்க, தம்பி எடுங்க.
யார் வேணாலும் எடுங்க.
பாக்கியால் ஒதுங்க. என்னடா பேர் தம்பி? கூடலூருக்கு கோப்பை.
அவ அண்ணனை காட்டு, ரோஷினி காட்டு, அவங்க ஊரு.
இருங்க பிரிச்சுக்கிறேன். கடம்பங்குடி கோப்பை.
வர்றா கவுன்சிலர்
தெய்வ திரு VN Masilamani நினைவாக உலகன் டிராக்டர்ஸ் திரு போனா தக்ஷன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
என்ன தாத்தா மாதிரியே இருக்கேன் நான்.
ரைட்டு. அடுத்த மூன்றாம் பரிசு 15,000 திருமதி பேபி RP Amalasri நினைவாக 9வது வார்டு கவுன்சிலர் பொன்காடு திரு RP Anjalammal Rajendran வாங்க. முதல் சுற்றுல இடையங்காடு வாங்க, இரண்டாவது சுற்றுல பூந்தோட்டம் சுப்பிரமணியபுரம். ரெண்டு மாட்டுக்காரர்கள் வாங்க.
உன்னதையா தூங்குறியா? மேல வான்னு
ஒன்னு இடையங்காடு, ஒன்னு பூந்தோட்டம்பா.
உங்கள்கிட்ட கோப்பையை கொடுத்துட்டு
வாங்க வாங்க, வாங்க, அசோகனே. பசிக்கலையா உங்களுக்கெல்லாம்? அதுக்கு மேல பசிக்கு. ஆளுக்கு ஒரு கவரு
மாமா மாமா
எடுத்துக்கோங்க. நீங்க எடுக்கிறனாலும் எடுங்க, இல்ல உங்க விருப்பம். அசோகனை யார் எடுக்கிறா எடுங்க, அந்த ரைட் எடுத்துக்கோங்க. நீங்க இடையன்காடுக்கு கோப்பை பாத்துட்டாப்ல அசோகனை பாத்துட்டாப்ல.
அதையும் காட்டிட
நான் அப்படியே நின்னாலும் அப்படியே கோப்பையை கொடுங்கப்பா. உங்கள்கிட்ட
இந்த திரு பி பன்னீர்செல்வம் நினைவாக குடும்பத்தார்கள்.
நாங்கள் அரைச்சிக்கிட்டா இருக்க முடியல, வெத்தலை பாக்க வைக்க முடியும். ஆயா அந்த பரிசா முடியும்.
அடுத்த நான்காவது பரிசு 10,000 திரு RK Vel அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொழில்நுட்ப பிரிவு ஊராட்சி செயலர் KMK Suresh Nadakadu, Peravurani AVM ராஜா அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார். முதல் சுற்றுல கூடல் நாடு வாங்க, இரண்டாவது சுற்றுல SP பட்டணம் வாங்க. எங்க கூடல் நாடு எங்க? அவங்களுக்கு SP பண்ண இல்ல, SP பண்ணதுக்காயா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. பாப்பா நீங்க வாங்க. எங்க கூடல் நாடு? இங்க வாங்க. என்ன அங்க போய் நிக்கிறியா? இப்படி திரும்புங்க. இல்லைனா அப்படி அங்க பின்னாடி தள்ளி அங்க பாருங்க. SP பட்டணம் கூடல் நாள். ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துங்கப்பா. அப்படியே எடுங்க. இந்த அரிசி நீங்க எடுக்கிறதால நீங்க எடுங்க, இல்ல அவங்க எடுக்கிறா அவங்க எடுங்க. ரைட் புரியுங்க. கூடல் நாணலுக்கு கோப்பை SP பட்டணம் கோப்பை எடுங்க. கோப்பையினை திரு VN Masilamani நினைவாக உழவன் டிராக்டர்ஸ் தக்ஷன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்த பூஞ்சிட்டு மாடு முதல் சுற்று. இருடா தரேன்டா. ஒரு நிமிஷம் கவர் வச்சுக்கணும். கொடி பரிசு கொடுத்து விட்டுறேன். படுத்துறானே. இது எவ்வளவு விலை கொடுக்குறது? அப்புறம் கொடி பரிசு குளிக்க
ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும்டா.
இல்ல அது கொடுத்தாச்சே. கோப்பைக்கு பரிசு இல்ல. குத்து விளக்கு என்ன மாமா பண்ணுவோம்?
ரெண்டு சாரதி இங்க வாயா. விஜய் நீ ஒண்ணு, இன்னொரு ஆள் யாரு? இன்னொரு ஆள் யாரு?
இல்ல குளிக்க போட்டாலும் விலை யாருக்கு பாதியா கொடுக்க சொல்லலாம்.
குளிச்சு போட்டாலும் பாதி காசு கொடுக்கத்தான் வேணும்.
அது விலை தெரியும்.
இன்னொரு சாரதி யாரு?
இந்தா மோகன் இருங்க, அது விலை
மோகனா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் பெருமதியோட ஏத்துக்கங்க.
கேட்க வேண்டிய முறையிடா. டேய் சின்ன பிள்ளைடா நீ. கேட்க வேண்டிய முறை யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிறீங்களா?
குளுக்கிறியா? குளுக்கிற அண்ணா, இதோட மதிப்பு மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. யார் பான்சரு? இந்த அவர் இ சேவை மையம் இருக்காரா? ரவிச்சந்திரன் விஷ்ணு டிஜிட்டல். என்ன மதிப்பா இருக்குது?
அட கிறுக்கு பையல, உனக்கு வேணும்னா குத்துக்களை வாங்கிட்டு இந்த காரியம் போறேன்னு சொல்லணும்டா.
மாமா வேம்பே மாமா, ஆள் இல்ல கொடுக்குறவரு, விலை மதிப்பு தெரியல, என்ன பண்ணுவோம்? இல்ல நீ எடுத்துக்கிட்டு ஒரு விழுந்தா யார் விழுந்தா 1000 ரூபாய் கொடுக்குறீங்களா அடுத்த சாரதிக்கு?
இது 1000 ரூபாயா?
இது 1000 ரூபாய் கூட தான் வரும். ஆ ரைட்டு, 1000 ரூபா ஓகே. என்னடா என்ன மோகன் எடுத்துட்டு கொடுக்குறியா 1000 ரூபா? ஆ ரைட்டு கொடுப்பா. மேல வாங்க மோகனே. அவன் காசுல தான் இருப்பான், டவுசர் காசுல தாண்ட டக்குன்னு. ஏய் இது 2 ரூபாய்க்கு குறைச்சு வாங்க முடியாது, கூட வரும்டா. கொடி பரிசு குத்து விளக்கினை திரு தானா ரவிச்சந்திரன் விஷ்ணு டிஜிட்டல் பொது இ சேவை மையமான மோகனை வாங்கிக்க. மோகன் குறிச்சு அண்ணே துண்டு இருந்தா ஒரு துண்டு எடுங்க. மாப்பிள்ள கருணா எடுங்க டக்குன்னு போடுங்க துண்டை. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, ரெண்டு செட்டுலையும் முதமாடு வாங்க. மாப்பிள்ள தூக்கி மாடு தூக்கி திருப்புங்க திருப்புங்க. முதல் சுற்றுல கருவடை சேரி மணக்காவலசை KMK வாங்க. ரெண்டாவது சுற்றுலையும் கருவடை சேரி வடவையில வாங்க.
படவேல
இருங்க இருங்கப்பா. முதல் சுற்றுல கருவடை சேரி போடுங்க, ரெண்டாவது சுற்றுல வடவையில போடுங்க. பேர் மாறி வரட்டும். முதல் சுற்றுல கருவடை சேரி, ரெண்டாவது சுற்றுக்கு வடவயல். ரைட்டு. ரெண்டு ஜோடி மாட்டுக்கு ஆள் இருக்கீங்களா? இருக்கிறியா? சேர்ந்து வாங்கிக்கிறீங்க. ஆளுக்கு ஒரு கவர். முதல் பரிசினை திரு டாக்டர் மனோ பிரபு அவர்கள் MBBS AFIG Guhan மருத்துவமனை ஒசூர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். யார் எடுக்கிறா? என்ன ஆளாளு கையை தெரியல. யாரா ஒரு ஆள் எடுக்கிறா? ஓட்டாளி வேற வேற. கருவடைச்சேரிக்கு கோப்பை
வடவேலு காட்டிடு.
வடவைய பாத்துக்க. கருவடைச்சேரிக்கு கோப்பை தெய்வத்திரு ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள். அடுத்த இரண்டாவது பரிசினை கே செல்வராஜ் அவர்களும் மிதியக்குடிக்காடு எஸ் சிவ நிதிசன் அவர்களும் பொன்காடு திரு வேலு முத்துக்குமார் அவர்கள் வாங்க. முதல் சுற்றுல பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் வாங்க. இரண்டாவது சுற்றுல கோராவே காடு பூக்கொள்ளை யார் இருக்கா? ரைட்டு, கோராவே காடு முத்துகிருஷ்ண கோனார்.
இன்னொரு ஆள் வரணும். கோராவயல் காடு முத்துகிருஷ்ண கோனார்
இங்கடா அஞ்சாறுங்க.
இல்லையா?
போத ஊருடாத வருவாண்டா. ஆனா அஞ்சாறு
கோராவயல் காடு
பரிசு கொடுக்குற வாங்கன்னு பரிசுக்கு உள்ள
அண்ணே முத்துகிருஷ்ணன் பரிசு வருவாங்க. யார் வர்றா? கோராவயல் காடு.
பரிசு வரைக்கும் இல்லைன்னு விட்டாரா அவரு?
அது எப்படி ரெண்டாம் மாடம் இல்லைன்னு போக எங்க? உடியா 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 ரெண்டுமே எழுதிட்டீங்களா? இந்த வந்துட்டாப்ல. வேலை வேலை பசிக்கலையா? ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. பூக்கொள்ளை கோராவயல் காடு ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கணும். நீங்க ஒரு கவர் எடுத்துக்கிறேன்.
என்னையா ரத்தீஷ் மது
யார் எடுக்கிறா? ரெண்டு பேர்ல கோப்பைக்கு யார் எடுக்கிறா? அந்த அவனே எடுத்துட்டான். புரியுடா? நீ புரியா?
பிரியா பிரியா ரத்தீஷ்
கோராவயல் காடுக்கு கோப்பை பூக்கொள்ள பாத்துக்கிறீங்க. கொண்டாங்கடியா போய் கோப்பை ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிங்க. அந்த தம்பி நிக்கணும். சேர்ந்து குடுறா போய் புடி, அண்ணனோட சேர்ந்து புடி. போட்டோ எடுத்துக்க. அடுத்து மூன்றாவது பரிசு 9000 பகவதி அம்மன் டயர்ஸ் பேராவூரணி என் நந்தவன் அவர்களும் காணா வேலாயுதம் நாட்டாணிக்கோட்டை நியூ மல்லிகா சலூன் அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரெண்டு பேர் இருக்கீங்களா? முதல் சுற்றுல அல்லறை சீனமங்கலம், இரண்டாவது சுற்றுல மரக்காவலசை இருக்கீங்களா? நீங்க யாருக்கு? மரக்காவல அல்லறைக்கு அந்த அவருக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. அப்பா அல்லறை மரக்காவலசை ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கங்க. ஆளுக்கு ஒரு கவர் எடுத்துக்கிறீங்க. ஆளுக்கு ரெண்டு மாட்டுக்காரர்கள் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிறீங்க. யார் எடுக்கிறா? நீங்களே எடுங்க. கோப்பைக்கு குழுக்கள் என்ன அவருக்கு? அல்லறைக்கு கோப்பையா? இந்த அவங்க பேரை தூக்கி காட்டிருங்க. மரக்காவலசை பாத்துக்கிறீங்க. கோப்பையை கொண்டாங்க. கோப்பையினை திரு ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள் வாங்கி கொடுக்குறாங்க. அடுத்து நான்காவது பரிசு 7000 பேராவூரணி திரு ஏ ஜெயராணி நினைவாக ஏ அருண்சாமி நாடாரன் ஸ்டோர்ஸ் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் சுற்றுல கூடலூர் வாங்க. இரண்டாவது சுற்றுல அம்மையாகரம். இங்க கூடலூருக்கு அம்மையாகரம். அம்மையாகரம் கருப்பசாமி என்ன வேணும் வாங்க. அம்மையாகரம் ஒண்ணு கூடலூர்ப்பா. அண்ணே எப்படி வாணே, எப்படி வாணே, இப்படி வந்து திரும்பினே, இப்படி வந்து திரும்பினே. வாங்கண்ணே. தட்டம் தட்டை பார்க்க மாட்டேங்கிற, வீடியோல தானே கரெக்டா இருக்கிறேன். ஆளுக்கு ஒரு கவரு. இந்தாங்க கோப்பைக்கு குழுக்கள். இல்லையா? யார் எடுக்கிறா? அவர் முந்திக்கிட்டாரு.
இங்க கொடுங்க, அங்க கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறீங்க. கோப்பையினை ஆர் சிதம்பரம் என்கிற பிச்சைமுத்து நினைவாக குடும்பத்தார்கள். அடுத்த ஐந்தாவது பரிசு. முதல் சுற்றுல பள்ளி அக்ரஹாரம் வாங்க, இரண்டாவது சுற்றுல நெம்மேலி காடு மேல வாங்க. இது விழா கமிட்டியின் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிற பரிசு.
இல்ல இல்ல, நாளைக்கு அதுல என்ன இருக்கு எனக்கு தான் தெரியும்.
அப்பா நீ பள்ளி அக்ரஹாரத்துக்கா? நெம்மேலி காடு, நெம்மேலி காடு வாங்கண்ணே, மேல வாங்கண்ணே. அவ்வளவுதான்ப்பா. ரைட், ஆளுக்கு ஒரு எடுத்துங்க. அடுத்த ஆறாவது பரிசு சிறப்பு பரிசு. முதல் சுற்றுல அறந்தாங்கி எம்எஸ்ஆர் வாங்க, ரெண்டாவது சுற்றுல மருங்கூர் வாங்க. மருங்கூர்
சொல்லுங்க. ஹலோ, கேக்குதா?
அங்கே வச்சுட்டு வந்து
சொல்லுங்க.
இருங்க, ஒருத்தர் இன்னொரு மருங்கூர் வாங்க மாப்பிள்ள மேல.
பேராவூரணியில இருக்கேன். பேராவூரணி, பேராவூரணி,
இந்த வர்றா ரெண்டு பேரும் கொஞ்சம் வழிய விடுங்க.
பேராவூரணியில இருக்கேன், தஞ்சாவூர்.
பணம் தானே, கொஞ்சம் தள்ளிக்க, வழிய விடு ஒரு ரெண்டு பேரையும். சுப்பையான ஓட்டுனதுக்கு நீங்க வாங்கிக்கலாம் சார். சரி சரி, ரைட், வாங்கிக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. கவர் ஒன்னா இருக்கு, தனித்தனியா இருக்கு. ஆளுக்கு ஒண்ணு எழுதிக்கங்க. திரு பொன்காடு VN Shanmugam அவர்களை விழா மேடை கலைக்கின்றோம். அப்ப கொடி இது போனுங்க, ஒரு போனு. மகிழ்ச்சி செல்போன் சர்வீஸ் சென்டர் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிற ஒரு செல்போனு. 500 ரைட்டு. பூஞ்செட்டு மாடு ரெண்டு செட்லயும் கொடி பரிசு வாங்க சாரதி, ரெண்டு செட்டுக்கு கொடி பரிசு. பூஞ்சிட்டு ரெண்டு செட்டுக்கு கொடி. ஒண்ணுக்கு நீங்க மேல வாங்க, இன்னொன்னு அவன் எங்கேயா வாயை திறக்கிறானா பத்தியா, இப்படியே நிக்கிறான்டா. அப்பா இது 1500 ரூபா. குலுக்கி போடவா இல்ல உங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறீங்களா? சும்மா பட்டன் போனதா குலுக்கி போட்டுறவா? எழுதுங்கப்பா. ஒண்ணு மணி, இன்னொன்னு அதுதான் பண்ண போறேன். அதை கேட்டேன், அவங்களாம் பிரிச்சுக்கிறாங்கன்னு கேட்டேன். குலுக்கு ரெண்டாக குலுக்கிடுவோம். குலுக்கி போடுங்க, அவன் ஆசைப்படுறாங்க, நமக்கு என்ன இருக்கு விடுங்க. ஒண்ணு மணின்னு எழுதுங்க, இன்னொன்னு ரமேஷ்னு எழுதுங்க. நீங்க இதுல நோட்டீஸ்ல டச் போன போட்டீங்க அப்படி டச் போன நினைச்சிட்டாங்க.
நோட்டீஸ்ல டச் போன காட்டல.
இந்த பிரிண்ட் அப்படித்தானே இருக்கு. இதுல எங்க இருக்கு பட்டனு? படிச்சிட்டீங்களா? யார் எடுக்கிறான்? யாராவது ஒரு ஆள் எடுக்கிறாப்பா.
கணேஷ்
இல்ல சீட் எடுக்கிறதுக்கு இவ்வளவு போராட்டமா இருக்கு.
இங்க மட்டும் இவ்வளவு கேள்வி கேட்கறியா? கீரிக்கும் பாம்புக்கும் சண்டை விடுறேன் சண்டை விடுறேன் கூட
ரமேஷுக்கு கோப்பை மணி பாத்துக்கங்கய்யா. அப்ப நீங்க 750 ரூபா உங்களுக்கு கொடுத்துருங்கய்யா. இந்தாங்க, செல்போன் வழங்குறவங்க இல்லையா? மகிழ்ச்சி செல்போன் சர்வீஸ் சென்டர் பிளாக் மணிக்கு 750 ரூபா காசை கொடுத்துருங்க. அடுத்து குதிரைக்காரன் மேல வாங்க. முதல் பரிசினை பொன்காடு திரு எம் மகிழரசி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். TN 65 Palanithevar வந்தாச்சா? வாங்க தலைவா மேல வாங்க. 1 2 3 4 5 6 7 8 மேல தாங்காது பார்த்து. முதல் பரிசு 10,000 TN 65 Palanithevar நினைவாக சந்தோஷ தேவர் தொண்டி. ரைட்டு, கவர் எடுத்துக்கிறீங்க. வெற்றி கோப்பையினை திரு VN ஆனா பன்னீரன் சன்ஸ் குடும்பத்தார்கள். யார் கோப்பை கொடுக்க இருப்பா? அவங்க வரட்டும் பான்சரு புடிங்கிட்டு ஓடிடுவே போல இருக்கு. அவங்க வரட்டும் பான்சர் கொடுக்குறவங்க. அங்க சேர்ந்து வாங்க. கொடி பிரிச்சு வாங்கிட்டு போயிடலையா அப்துல்லாக்கு? அந்த செல்போனை கொடுத்து விடுறேங்க. மகிழ்ச்சி செல்போன் சர்வீஸ் சென்டர் சார்பாக ஒரு கொடி பரிசு செல்போன் டீக்கர் அப்துல்லாக்கு.
ஏ அப்துல்லாவுக்கு தான்
அடுத்து இரண்டாவது பரிசு 8,000 பொன்காடு திரு VN ஆனா சண்முகம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அப்படியே கீழே போங்க. வாத்தலை அம்மன் துணை பெருமாள் கோவில் கே முருகன் அவர்களுடைய குதிரை, லாடக்கார கார்த்திகை ஓட்டின குதிரை. நீங்க இப்படி வாங்க, இப்படி வந்து இப்படி திரும்புங்க. VN ஆனா பன்னீரன் சென்ஸ் குடும்பத்தார்கள் சார்பாக ஒரு வெற்றி கோப்பை. ரைட், வாங்கிக்கிறங்க. அடுத்த மூன்றாவது பரிசு கவர் எடுத்துட்டு போங்க பெருமாள் கோவில். மூன்றாவது பரிசு 7,000 நேதாஜியின் தோட்டாக்கள் திரு சீவன் குறிச்சி. வாங்க நாகூர் VHF. ரெண்டு பேரும் நம்ம தானே.
நம்ம பந்தயமெல்லாம் டைமிங் ஆகத்தான் செய்யும்.
நாகூர் VHF 100 Sadiq அவர்களுடைய குதிரை. வெற்றி கோப்பையினை தெய்வத்திரு ஆனா காளிமுத்து நினைவாக குடும்பத்தார்கள் பொன்காடு.
இதுக்கதான்.
சேர்ந்து வாங்க எல்லாரும்.
கொடுத்தாச்சா? அடுத்த நான்காவது பரிசு 5000 பேராவூரணி எம் செல்வம் வெல்டிங் மகி கோச் அவர்கள் வாங்க. அதுவும் நாகூர் VHF 100 சாதி. இந்த குதிரைக்காரெல்லாம் துண்டு மாலை வாங்கிட்டீங்களா? எல்லாரும் துண்டு மாலை வாங்கிட்டீங்களா?
ஒரு மாலைக்கு 100 ரூபா போட்டு விடுவாங்க.
ஆமாம்
வாங்கலாம் வாங்கப்பா.
மூணுமே கூட கும்பிடுங்க மாலை.
குதிரைக்கெல்லாம் துண்டு மாலை கொடுத்து விடுங்கப்பா. பாவம்
இந்த வாங்கி இந்த இங்கே இருக்கியா?
ஆமாம், இருக்கு இருக்கு.
வாங்குறது இல்லையா? குதிரைக்காரன் 4 பேர் துண்டு மாலை வாங்கிக்கோங்க. விழா மேடையில் இருக்கு.
அண்ணே
உங்களுக்கு ஒரு துண்டு.
துண்டு மாலை வாங்கி கட்டிக்கிட்டு போங்க. எங்கேயா பெருமாள் கோயில்?
அவர் யாருக்கு வாங்கிருக்காரு? நமக்கு தானே வாங்கியிருக்காரு. அண்ணே அவங்களுக்கு 2 துண்டு 2 மாலை கொடுங்க. நாகூர் VHF 3 காலம்.
ஆ ஆ இந்தாண்ணே.
நாகூருக்கு 2 துண்டு 2 மாலை.
இந்த ஆடுதுறை பெருமாள் அண்ணன் பித்தாரா?
பெருமாள் கூப்பிடு.
அண்ணே முருகண்ணே, பெருமாள் கோவில் முருகண்ணே துண்டு மாலை வேணா வாங்கிக்கிறங்க. TN 65 Palanithevar துண்டு மாலை கொடுக்குறோம், வாங்கிக்கிறங்க. இதை வாங்கிக்கோங்க.
ரெண்டு ரெண்டு துண்டை வை இங்க.
நாகூர் VHF ரெண்டுமே அவங்களுக்கு தான். ஒரே கம்பெனி குதிரைலாம்.
பாக்கியெல்லாம் கிடக்கு. அதில் 2 துண்டு எடு. ஏன் நம்ம அந்த குறைய வச்சுக்கணும்?
ஆவண்ணா காளிமுத்து நினைவாக குடும்பத்தார்கள்.
ஆமாம், கொடுத்து விட்ருவோம்.
அவங்க வாங்கிட்டா இல்லை நினைச்சேனா?
ஆ வாங்க, மாலை கொடுங்க.
யாருக்கியா? டீ கடை அப்துல்லா இங்க ஒரு துண்டு மாலை கொடுத்து விடுங்கப்பா இந்த பையனுக்கு.
இந்த வாங்கியாச்சு.
இந்தாங்க
அப்பா பெருமாள் கோயிலா? இந்த இங்க ஒண்ணு கொடுத்து விடுங்க பெருமாள் கோவில்.
மாலை கொடுங்க.
அவ்வளோ 4 பேர்.
துண்டு மாலை தான் முக்கியம். பரிசு அப்புறம் வாங்கலாம், முதல்ல அதான் வாங்கணும்.
இவர் இந்த மாலையை கெடுத்துட்டாங்க. உடனே கடைக்கு அனுப்பி விட்டு தூக்கி விட்டுருங்க. இல்லை பான்சர்னா கோயிலில் கொண்டு சாமி கும்பிடுங்க.
ஆ கோயிலில் ஓட்டுருவோம். அவ்வளோ.
மாலை பான்சர் அண்ணன் தானே, உள்ளே கோயிலில் போட்டு கும்பிடுங்க.
ஆ.